அதெல்லாம் காட்டணுன்னா மெம்பர்ஷிப்பு வா. Like the way how you make. உங்க சிரிப்பு அழகா இருக்குது. அப்படியா? Hi hi hi. நம்ம எஸ்என் வாங்க. ஹாய். சேலை வாங்க. சோலையா? சேலையில் வரேன். ம். முளை ரொம்ப பெருசு. எங்கள் வீட்டுக்கார் ஒரே வேலையாக பார்த்துட்டாரு. மொதல் சின்னதாக தான் இருந்துச்சு. கல்யாணம் முடிச்சோடனே பெருசாயிட்டு. ரொம்ப வேலை பார்த்தா பெருசாக தானே இருக்கும். பொய் சொல்கிற. ஏன் அவார்டு கொடுக்க போறியா உண்மையை சொன்னா? இல்லை பொய் சொன்னால் என்னமோ கொடுக்க போறியா? ஏன் இப்படி பேசுகிற? இப்படித்தான் பேச வைக்கிறீங்க. அப்புறம் எப்படி பேசுறேன்னா எப்படி பேச? அப்பாடா. படுத்தாச்சு. ஒரு படுக்கை போட்டால் சுகமாக இருக்கு. சும்மா கியூட். அப்படியா? இந்தா வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி. நதியா காலை வணக்கம். வாழ்க வளமுடன். வணக்கம் வணக்கம். வெற்றி ஹாய். Queen hi. எப்படி இருக்க குயினு? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. சின்னா hi. Okay, good morning, good morning. Divya Kallachi. அடுத்தவர்களை பற்றி என் லைவில் பேச தேவையில்லை. என்னை பற்றி என்ன வேணாலும் பேசுங்க. நான் உங்களை பற்றி பேசுவேன். அடுத்தவங்களை பற்றி யாரை பற்றி என்னுடைய லைவில் பேசக்கூடாது. இன்ஸ்டால நான் என்கிட்ட இல்லை, இன்னொரு மொபைலில் இருக்குது. அந்த மொபைலில் வந்து நான் தான் போடுவேன். நான் வாய்ப்பு கிடைக்கிறப்ப போடுவேன். நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கோங்கம்மா. நீங்கள் மதுரையில் எங்கே? வாடிப்பட்டிமா, Vadipatti. Mahesh hi. Sultan hi. Sultan beauty thank you.
இனிய காலை வணக்கம். ஹாய் சுரேஷ். தங்களுக்கு வாழ்த்துக்கள், தங்கள் பேச்சுகளுக்கும் வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி. மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. சாவித்திரி சிஸ்டர் ஆளை காணோம். ஹாய் இளங்கோ, ஹாய். எப்படி இருக்கா? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா இளங்கோ? மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. மோகன் ஹாய்.